Hi friends, welcome to my channel. இன்றைக்கி திண்டுக்கல்லில் இருக்கிற தண்டல்காரன்பட்டின்ற கிராமத்தில் கோயில் திருவிழாக்காக எங்கள் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு இன்வைட் பண்ணியிருந்தாங்க. அதுக்கு தாங்க நாங்கள் போயிருந்தோம். பகவதி அம்மன், காளி அம்மன் சொல்லிட்டு மாரியம்மன் கோவில் தான். அதுக்காக அங்கே போயிருந்தோம். அங்கே போனால் சூப்பராக இருந்துச்சு. பசங்க ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. அவங்க வீட்டில் நிறைய மாடுங்கள் இருந்துச்சு. மதியம் ஒரு 3 மணி போல் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த மாடெல்லாம் அவங்க வீட்டு வாசலில் கட்டி போட்டு வச்சுருந்ததை அதை பசங்க நல்லா வேடிக்கை பார்த்துட்டு இருந்தாங்க. பால் கறக்கிறதுக்காக பால்கார் வந்து பால் கறந்துட்டு இருந்தாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது புதுசாக இருக்குது அப்படின்னு சொல்லி பசங்க சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. அப்படியே ஐஸ் வண்டி வந்துச்சா, ஆளுக்கு ஒரு ஐஸு, கப் ஐஸு, கோன் ஐஸுன்னு சொல்லி எல்லாமே இருந்துச்சு. அதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு ஒரு 5 மணி போல் நாங்கள் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அங்கே தீச்சட்டி எடுக்க போகிறதா சொல்லிகிட்டு இருந்தாங்க அவங்க ஃப்ரெண்டு. அதனால தீச்சட்டி எடுக்கிறதுக்கு தீலாம் வாத்துட்டு இருந்தாங்க. கோவிலேருந்து கொஞ்சம் தூரம் நடந்து போய் தான் அதை எடுத்துகிட்டு வரணுமாமா. அதனால் அங்கே போயிருந்தோம். எடுத்து வந்துட்டு கோவிலில் தீக்குழியெலாம் மூட்டி ரெடியாக வச்சுருந்தாங்க. சாமி வேறு அவங்களுக்கெல்லாம் வந்துருச்சு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. திருவிழான்னும் போது கிராமத்தில் நடக்குதுன்னும் போது அது என்ன சொல்கிறது, ஃபுல் என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா கோவில் தீ மிதிச்சுட்டு வந்து கோவிலை ஒரு சுற்று சுற்றிட்டு அந்த சட்டியெல்லாம் ஊர் கிணத்துல போட்டுருவாங்களாமா. இந்த பாருங்கள் தீக்குழி எப்படி எல்லாம் லேடிஸு ஜென்ட்ஸ் எல்லாருமே மிதித்தாங்க. அந்த கையில் தீச்சட்டியோடையும் முக்கால்வாசி பேர் மிதித்தாங்க. பாதி பேர் வந்து சும்மாவும் வந்தாங்க. நல்லா இருந்துச்சு, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. அவங்க மிதிச்சுட்டு வந்ததுக்கப்புறமா சாமி வேறு வந்துடுச்சு. இப்போ எங்கே போகிறாங்கன்னா அந்த தீச்சட்டி எடுத்தாங்க இல்லையா, அதை வந்து அந்த ஊர் கிணறுன்னு சொல்லி பொது கிணறாமா, அந்த கிணத்துக்குள்ளே தான் போடுவாங்களாம். அதனால் போடுறதுக்காக போயிட்டாங்க. நாங்கள்லாம் நானும் பசங்கள்லாம் கோவிலில் தான் இருந்தோம். அவங்க போயிட்டு வரட்டும்னு சொல்லிட்டு அங்கேயே உட்காந்தாச்சு. அதுக்கப்புறமா நாங்கள் சாமி கும்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மன் இவங்க முளைப்பாரியும் கரகமும் மறுநாள்னு சொன்னாங்க. நாங்கள் இன்றைக்கே போகிறோம் அப்படின்றதுனால வந்தாச்சு வீட்டுக்கு. மறுநாள் தான் கரகமும் முளைப்பாரியும் சொல்லியிருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.